ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
Very simple, very effective.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நம்முடைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ராஜகோபாலன் அவர்கள். நிறைய விஷயங்கள் இருக்கு, தமிழ்நாடு டெல்லின்னு நிறைய பேச இருப்போம். வாங்க அவர்கிட்டயே நேரடியாக கேட்கலாம். வணக்கம் சார்.
நமஸ்காரம் நமஸ்காரம். எப்பொழுதுமே ஷியாமலா ராஜகோபால் என்றால் ஒரு அதிரடி பேட்டியாகத்தான் இருக்கும், பரபரப்பாக கிச்சு கிச்சுக்களுடன் கூடி தீவிரமாக இருக்கும். இன்று நான் நாடாளுமன்றத்திலிருந்து ஓடோடி வந்தேன், டாக்ஸியை பிடித்து கொண்டு வந்தேன் தங்களுடன் பேசுவதற்காக. நான் இல்லத்திலிருந்து பேசுகிறேன். நாடாளுமன்றத்திற்கும் என் இல்லத்திற்கும் ஒரு பதினைந்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருந்தாலும் எப்படி ஹனுமான் வேகமாக வாயுதூதன் என்று பெயர் அவர், அது மாதிரி வாயுதூத கிழிச்சு ஓடி வந்துட்டேன் புல்லட் ட்ரெயின் மாதிரி.
உம் சரி, அப்ப நாடாளுமன்றத்திலே பரபரப்பு அமளியா இருக்கு. வக்ஃப் சட்ட திருத்த மசோதாவை ஆய்வு செய்து நாடாளுமன்ற கூட்டுக்குழு அறிக்கை தாக்கல் செய்திருக்கிறது. முதல்ல நம்ம அந்த அப்டேட்ல இருந்தே ஆரம்பிப்போம். என்ன ஆகும் இந்த மசோதாவுடைய நிலைமை?
கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் மத்திய அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு என்ன என்று கேட்டால், ஏன் அதை கடைசி நாளில் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க? முன்னாடி பண்ண இருந்தாங்களே, ஏன் எட்டாம் தேதி பண்ணாத பதிமூணாம் தேதி பண்றாங்க? இதிலெல்லாம் ஒரு சில சில காரணங்கள் இருப்பது, அரசியல் காரணங்கள் இருப்பதாகத்தான் நான் கருதுகிறேன். எது இருப்பினும் வக்ஃப் போர்டு என்பது சில முஸ்லிம் அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்தாலும் இந்தியாவிலேயே இராணுவம், ரயில்வேக்கு அடுத்தது வக்ஃப் போர்டு தான் இருக்கு. பாருங்க, திருப்பரங்குன்ற மலையே வக்கு போர்டுங்கிறார் நம்ம நவாக்கனி. நாளைக்கு ஷாமலா இருக்கிற வீடு வக்கு போர்டுன்னு விடுவாங்க, ராஜகோபால் இருக்கிற இடம் வக்கு போர்டுன்னு விடுவாங்க. நீங்க ஒண்ணும் பண்ண முடியாது.
உம்
அதைத்தான் சட்டம் திருத்தம் இருந்தால்தான் இந்த மாதிரியான ஒரு நில ஆக்கிரமிப்புகளுக்கு ஒரு இறுதி முடிவு கட்டப்படும் என்று தான் நரேந்திர மோடி அரசாங்கம் தீவிரமாக செய்து இதை பல ஆயிரக்கணக்கான முஸ்லிம் சகோதரர்களுடன் சேர்ந்து பாருங்க, சுன்னி வக்கு போர்டு கிடையாதுங்க. சில வக்கு போர்டுலாம் பார்ட்டி மினிஸ்டரே கிடையாது. அந்த வக்கு போர்டு ஏங்க ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் தான் இருக்கும், மீதி சமுதாயம் கிறிஸ்தவர்களோ இந்துக்களோ இல்லை சீக்கியர்களோ இருக்கக்கூடாது. அதுல ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், மசூதி கட்டிடுறாங்க, கட்டிட்டு அப்புறம் அந்த நிலம் எங்களுதுங்கிறாங்க. இருப்பினும் ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் அவர்கள் சொன்னது மாதிரி எந்த கோவிலுக்கு கீழே நீங்க மசூதி இருப்பதாக தோண்ட வேண்டாம் என்று ஒரு அறிவுரை வழங்கினார். ஆனால் அது உத்தரப்பிரதேசத்தில் மாபெரும் பிரச்சனையாகிவிட்டது. ஆனாலும் போக போக இந்த விஷயம் சமாதானத்திற்கு வந்து முஸ்லீம் தலைவர்களும் சிலர் வேண்டுமென்றே சொல்லுகிறார்கள், இந்த வக்கு போர்டு நிலம் எப்படி ட்ரிபிள் தலாக், ஹஜ் யாத்திரைக்கு நரேந்திர மோடி சீரமைப்பு கொடுத்தாரோ, ட்ரிபிள் தலாக்கில் பெண்மணிக்கு முஸ்லிம் பெண்மணிக்கு ஆதரவு கொடுத்தாரோ, அதே மாதிரி வக்ஃப் போர்டிலும் முஸ்லிம் பெண்மணிகளுக்கு கூட ஆதரவு உண்டு என்று சொல்லி இருக்கிறார். உதாரணத்திற்கு மதரசா என்று சொல்லக்கூடிய சில முஸ்லிம் பள்ளிக்கூடங்களில் போதனை பொருள்களில், அதாவது பிரீச்சிங்ஸ் இருந்தாலும் இஸ்லாமிய சமுதாயத்திற்கு இருந்தாலும் அங்கு பயங்கரவாதம் உருவாக்கப்படுகிறது என்று சொல்லுகிறார்களே, அதையெல்லாம் முறியடிக்கக்கூடிய அளவிற்கு வக்ஃப் போர்டு மூலமாக மதரசாவிலும் கம்ப்யூட்டர் வர வேண்டிய நிலைமைக்கு இந்த ஆக்டில் இருக்குங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்த்தா அது வரவேற்கத்தக்கதாகத்தான் நினைக்கிறேன். சில அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்தாலும் கண்டிப்பாக இது லோக்சபாவில் பாஸ் ஆகிவிடும். ஏனென்றால் சந்திரபாபு நாயுடுவும்
ம்
நிதிஷ்குமாரும் இதற்கு ஆதரவு ஆதரவு தெரிவித்து விட்டார்கள். காங்கிரஸ் ஏற்கனவே அழிந்து ஒழிந்து மண்டி போய் மறந்து மரணம் அடைந்து விட்டது. அந்த பின்னணியில் அவர்களுக்கு தம் கிடையாதுங்கம்மா இது எதிர்ப்பதற்கு.
சரி, இப்ப வக்ஃப தாண்டி நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வந்தோம்னா அஇஅதிமுக உடைய வந்து சின்னம் தொடர்பாக தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீதிமன்றம் நேற்றைக்கு வந்து தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. இடைக்கால தடை விதிச்சிருந்தாங்க, அந்த தடையை நீக்கி வந்து இந்த உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க. உண்மையிலேயே தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் இருக்கிறதா? ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளர் ஆனது தொடங்கி ஆஹ் வந்து அவர் அப்போ பொதுக்குழுல நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் செல்லாதுன்றதும் சின்னத்தை ஒதுக்குறதுன்றது இந்த இத்தனை பிரச்சனையும் வந்து இப்ப தேர்தல் ஆணையத்து முன்னாடி இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கு. தேர்தல் ஆணையத்தால இதை விசாரிக்க முடியுமா உண்மையிலேயே?
தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை தேர்தல் அதிகாரி ராஜீவ்குமார் நாளை ஓய்வு பெறுகிறார். புதியதாக வரக்கூடிய தேர்தல் தலைமை தேர்தல் அதிகாரி தான் இது பற்றி நிர்ணயம் செய்ய முடியும். சென்னை ஹைகோர்ட் ஒரு மாத காலம் டைம் கொடுத்து இருக்கிறார்கள். கண்டிப்பாக புதியதாக வரக்கூடிய தேர்தல் அதிகாரி சேர்ந்து கொண்டு மூன்று தேர்தல் ஆணையர்களும் உட்கார்ந்து கொண்டு இதை தீவிரமாக விலசி ஆராய்த்து பார்த்து எடப்பாடி பழனிசாமிக்கு உரிமை இருக்கிறது என்று தான் சொல்வார்கள் என்று பல வழக்கறிஞர்கள் கூறினாலும் இது ஒரு சட்ட பிரச்சனையாகிவிட்டது. எடப்பாடி பழனிசாமி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் இது தடை வாங்குகிறாரா அல்லது எலெக்ஷன் கமிஷனில் பேசுகிறாரா? எலெக்ஷன் கமிஷனுடைய வரம்புகளை எல்லாம் சென்னை ஹைகோர்ட் மீறி விட்டது என்று சொல்லுகிற அளவிற்கு எடப்பாடி பழனிசாமி நாளை மறுநாள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து அதற்கு தற்காலிக தடை வாங்குவார். ஏனென்றால் இன்னும் ஆறு ஏழு மாதத்தில் தமிழக தேர்தல் பிரச்சாரம் சூடுபடிக்க விட்டு விடுவும். இரட்டை இலை சின்னத்தை முடக்குவதற்காக செல்லக்கூடிய
உம்
அதாவது சாபடேஜ் என்று தான் சொல்லுகிறார்கள், சதி திட்டம் என்று. இதற்கு பல ரூபங்கள் இருந்தாலும் ஒன்று ஒண்டி நான் டெல்லியிலிருந்து பார்ப்பது தமிழகத்தை, தமிழக அரசியலை பார்ப்பது மூலமாக தினமலர் உரைகள் நேயர்கள் சியாமலா மூலமாக நான் சொல்லிக் கொள்வது, ஒரு சட்ட பிரச்சனையை உருவாக்கி விட்டார்கள் அதிமுகவிற்கு எதிராக. ஆனால் அரசியல் பிரச்சனையும் உருவாக்கி விட்டார்கள். செங்கோட்டையனுடைய ஒரு பிளவு பார்த்து ஒரு பிரச்சனை வந்து ஆக மட்டும் இரண்டையும் எப்படி எடப்பாடி சமாளிக்க போகிறார் என்று தெரியவில்லை. பொதுமக்களிடையே அதிமுக ஒன்று பெற்றால் தான் நன்றாக இருக்கும் என்று எடப்பாடி பழனிசாமி ஒருவேளை தலைமையை தலைமையை விட்டு கொடுத்து ஒன்றிணைந்து ஒரு புதியதாக தி அதிமுக உருவாகுமே ஆனால் அப்பொழுது இந்த கேஸ் எல்லாம் வித்ட்ரா பண்ணிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதற்கு இன்னும் மூன்று நான்கு மாதங்கள் சமயம் இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை கேள்வி கேட்பதற்கு சிலர் முன்பற்றி விட்டார்கள். நான் கேள்விப்படுவது தினமலர் உரைகள் நேயர்களுக்கு ஒரு எக்ஸ்க்ளூசிவ் செய்தியை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். நான் இன்று காலை நாடாளுமன்றத்தில் சில முக்கிய அரச தமிழக அரசியல்வாதிகளை சந்தித்து மூன்று நான்கு கட்சிகளை சேர்ந்தவர்கள், நான் பெயரை குறிப்பிடவில்லை, கட்சிகளை குறிப்பிடவில்லை, அவர்கள் கொடுத்த சாராம்சத்தை நான் பிழிந்து ரசமாக கொடுக்க வேண்டும் என்றால், ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் தமிழகத்தில் ஆறு ராஜ்யசபா உறுப்பினர்கள் ஓய்வு பெற இருக்கிறார்கள் சியாமலா.
ம்.
அதுல கமல்ஹாசன் ஒருத்தர் வந்தாலும் வந்துடுவார், உள்ள பூந்துருவார்.
ம்.
தமிழக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் இருந்த எம்எல்ஏக்கள் ஆறு ராஜ்யசபா உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்தாங்கன்னு ஒரு எம்பிக்கு, ராஜ்யசபா எம்பிக்கு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு ஓட்டு வரணுங்க.
ம்.
அதுல proportional representation system is not direct election. இப்ப வந்து ஷியாமலாக்குன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு ஓட்டு உங்களுக்கு இருக்கும். First preference, second preference, third preference எல்லாம் போகும். அந்த ரீதியில பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் சதி செய்கிறது அண்ணா திமுகவை எதிர்த்து எட்டு எம்எல்ஏக்களை வைத்து பிரிக்க பார்க்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமியிடம் இருந்துதான் நான் கேள்விப்படுகிறேன். அதுதான் சிறப்பு செய்தி. அப்படி செய்தாங்கன்னா திமுகவிற்கு ஐந்து எம்பிக்கள் கிடைக்க முடியும்.
ஆ. ம். ம்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு எம்பி பிடிக்கிடுவாங்க அவங்க.
ம், ம், ம்.
திமுகவிற்கு இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அறுபத்தி ஐந்து எம்எல்ஏக்கள் ஒன்றாக இருந்தார்களே ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு இரண்டு சீட்கள் கிடைக்கும்.
ரெண்டு. ம், ம்.
ஆனால் அதை ஒன்றாக பார்த்துவதற்குத்தான் இந்த மாதிரி கலைவரங்கள் செய்கிறது திராவிட முன்னேற்ற கழகம், சதி திட்டம் செய்கிறார்கள் என்று திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்களே என்னிடம் சொல்லுகிறார்கள். இது எடப்பாடி பழனிசாமியை அமுக்குவதற்கும் அடக்குவதற்குமான ஒரு ராஜ தந்திரமாக திராவிட முன்னேற்ற கழகம் செயல்பட்டாலும், எப்படி அரவிந்த் கெஜ்ரிவால் தன் மண்ணில் தன் தலையில் தன் மண்ணை போட்டுக் கொண்டாரோ, யானை தன் மண்ணில் போட்டுக்கொண்டதோ தலையில், அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் இதில் தோல்வி அடைவார்கள் என்று தான் சாபம் கொடுக்கிறார்கள் சில அதிமுக எம்பிக்கள் என்னிடம் சொல்வது இன்று காலை.
ஆ. ம். ம்.
அதுதான் சிறப்பு செய்தி ஷாம்லா.
ஆஹ் இப்படி இப்படி நீங்க இந்த ஒரு எக்ஸ்க்ளூசிவான விஷயத்த சொல்ற இதே நேரத்துல செங்கோட்டையன் அவர்கள் வந்து மறுக்கிறாரு, என்னை வந்து சீண்டாதீங்க, நான் அதிமுக தான், என்னை எத்தனை பேர் சீண்டாலும் ஒண்ணும் நடக்க போறது இல்ல, ஆஹ் இந்த மாதிரி ஒரு விஷயமே இல்ல அப்படின்ற மாதிரி தானே அவர் வந்து சொல்றாரு. அப்ப வந்து பிளவு அப்படிங்கிறது ஒரு ஆஹ் வந்து சாத்தியமில்லாத ஒரு விஷயமா தானே தெரியுது இந்த பாயிண்ட்ல பார்க்கும்போது.
ஷாமலா, நீ என்னதான் நீங்க இப்படி இப்படி சுத்தி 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 இப்படி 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 சுத்தி கேட்டாலும் மூக்கு இங்கிட்டு தான் தொட்டாகணும். நீ இப்படி தொட்டாலும் சரி, இப்படி தொட்டாலும் சரி, ராஜ்யசபாவில் வரக்கூடிய ஓட்டு கணிப்புகள் ரகசியமானதா இல்லையா என்பது ஒரு பிரச்சனை. அது ஓப்பன் பேலட்.
ம் ம் ம்.
செங்கோட்டையன் இப்படி சொல்லிக் கொண்டிருந்தாலும் இன்னும் ஆறு மாதத்தில் தேர்தல் வர இருக்கிறது. ஒருவேளை செங்கோட்டையன் எட்டு பேர் அவருடன் எம்எல்ஏக்கள் இருந்தாலும் அவர்கள் திமுகவிற்கு சாதகமாக வாக்களிக்காவிட்டாலும் வெளிநடப்பு செய்தாலும் அது ஒரு அதிமுகவிற்கு பின்தங்கிய கூட ஒரு செட் பேக் என்று தான் நான் கருதுகிறேன். ஷியாமளா, அரசியல் ரீதியாக நான் சொல்லுகிறேன்.
சரி, இப்ப அதே நேரத்துல தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இப்ப இந்த சின்னம் தொடர்பா விசாரிக்கலாம்னு சொல்றது அப்படிங்கிறதே ஒரு மறைமுக அழுத்தம் தானா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு? ஏன்னா தேர்தல் ஆணையம் அப்படின்னு வரும்பொழுதே எல்லாரும் என்ன சொல்றாங்க, மத்திய அரசோட டைரக்ட் கண்ட்ரோல்ல தான் இப்ப தேர்தல் ஆணையம் இயங்கிட்டு இருக்கு.
தப்பு தப்பு அதுதான் அதுதான்
ஏன்னா அந்த எல்லாமே டோட்டலா மாத்தி அமைச்சிட்டாங்க. அப்ப இதுல ஒரு மறைமுக அழுத்தம் பிஜேபியால் அதிமுகவுக்கு உருவாக்கப்படுகிறது.
அதெல்லாம் போய் ரொம்ப நான் சொல்ற மாதிரி மூக்கு இப்படி தொடுறீங்க, நீங்க நேர தொடுறத விட எப்படிங்க எதுங்க தப்புங்க. அதெல்லாம் அதெல்லாம் ஒரு கற்பனை குதிரைக்கு ஒரு அளவு உண்டு, இமேஜினேஷன் அதெல்லாம் ஒரு கட்டுக்கதை எல்லாம். அதெல்லாம் பாஜக இதை பத்தி எங்க பாஜக அதிமுக உடையணும்னு நினைக்குமா இல்ல வாழணும்னு நினைக்குமா? எதிர்கட்சிகள் தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்று அனைவரும் ஒன்று சேர்ந்தால் அப்பொழுது பாஜகவினுடைய அழுத்தம் இருக்கும் என்று சொன்னாலும் இதெல்லாம் விட்டுருங்க. நான் ஒன்று சொல்றேன் இன்னொன்னு உங்களுக்கு. டெல்லி தேர்தலுக்கு பிறகு, மகாராஷ்டிரா தேர்தலுக்கு பிறகு, ஹரியானா தேர்தலுக்கு பிறகு ராகுல் காந்தி டபுள் ஹேட்ரிக் சூன்யம் என்று பிரதமர் சொன்னாரே, நாடாளுமன்றத்திலும் சரி வெற்றி விழா கூட்டத்திலும் சரி, அதை வைத்துக் கொண்டு தமிழக ஆளுங்கட்சியான திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் ராகுல் காந்தியை பிரதமராக முன்னிறுத்துவார்களா? இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் முன்னிறுத்தினார்களே. அந்த மாதிரி சூழ்நிலையில் பார்த்தால் திராவிட முன்னேற்ற கழகம் இந்தி கூட்டணி செத்து போனதை பற்றி அவர்கள் தவசம் செய்ய வேண்டிய அளவிற்கு வந்து விட்டார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் ஒண்ணுதான் இப்ப இந்தி கூட்டணியில் இருக்கு, இதெல்லாம் வெளில வந்துட்டாங்க. சரத்பவார் வந்தாச்சு, மம்தா பானர்ஜி வந்தாச்சு, அரவிந்த் கெஜ்ரிவால் வந்தாச்சு, சிபு சோரன் மகன் ஹேமந்த சோரன் வந்தாச்சு, உத்தவ் தாக்கரே வந்தாச்சு, எல்லாருமே வந்துட்டாங்க. திமுக விட்டு இப்படி கொண்டு கொடி பிடிச்சி, நான் கிராமத்துல இருந்தபோது வயக்காட்டுல ஒரு பொம்மை அப்படி நிற்கும், அப்படி செட்டியில போட்டுட்டு ஒரு பானையில போட்டு உள்ள வச்சுட்டு பேண்ட் போட்டு விட்டுறாங்க அந்த பொம்மைக்கு. அந்த மாதிரி தான் இப்ப காங்கிரஸ் இருக்குதுங்க, ஸ்கேர் க்ரோ.
அதை போய் திமுக புடிச்சுப்பாங்களே.
சரி.
ஆக மொத்தம் திராவிட முன்னேற்ற கழகம் அகில இந்திய அரசியலில் காங்கிரசுடைய பலவீனானதை பற்றி ஆழ்ந்த சிந்தனை செய்துதான் அவர்கள் அரசியல் முடிவு எடுக்க வேண்டும் என்று தான் பல அரசியல் நிபுணர்கள் கருதுகிறார்கள் சியாமலா டெல்லியில்.
அதே நேரத்துல ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் திரும்பியும் ஆலோசனைகளை தொடங்க இருக்கிறார் பிப்ரவரி பதினேழு. நீங்க எப்படி பார்க்கறீங்க? பன்னீர்செல்வம் அவர்களுக்கு இன்னும் முக்கியத்துவம் வந்து வர்றதற்கான, மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் தெரிகிறதா உங்களுக்கு? அவர் இந்த வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவருக்கு ஒரு முக்கியமான ரோல் இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது வந்து அதிமுக என்பது துரதிருஷ்டவசமாக ஜாதி கட்சியாக கவுண்டர் வர்சஸ் தேவன் ஆகிவிட்டதை தவிர ஓ பன்னீர்செல்வத்தினால் ஒண்ணுமே செய்ய முடியாதுங்க. அவர் ஒரு மண் குதிரை என்று தான் அதிமுக எடப்பாடி பழனிசாமியை சொல்லுகிறார்கள். அது நிறுவனமானாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
சரி, ஆஹ் இப்ப அதை அதுல இருந்து நம்ம வந்தோம் அப்படின்னாக்கா அடுத்ததாக செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்கு உச்ச நீதிமன்றத்துல ஆஹ் வந்து நீ சரமாரி கேள்விகளை எழுப்பி இருக்கிறது நீதிமன்றம். என்ன, இவர் அமைச்சராக தொடரத்தான் வேண்டுமா? தொடர்ந்தால் வந்து எந்த அளவிற்கு வந்து பாதிக்கப்படும், என்ன அவசரம் அவருக்கு, ஏன் உடனடியாவே அமைச்சராக்கப்பட்டார்னு பல கேள்விகளை எழுப்பியிருக்கு. சொல்லுங்க, இந்த வழக்கினுடைய வந்து திசை எப்படி போகும் நீங்க நினைக்கிறீங்க? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் வந்து எந்த மாதிரியா வரும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கிறீங்க செந்தில் பாலாஜி அவர்களுடைய தரப்புல?
ஆகஸ்ட் மாதத்திற்குள் இந்த கேஸ் பெருசானால், காரணம் மார்ச் மட்டும் போஸ்ட்போன் இது அட்ஜர்ன் பண்ணியிருக்காங்க, அது ஆகஸ்டுக்குள்ள தீர்வு வந்தாலும் செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்ய வேண்டிய நிலைக்கு அழுத்தத்தில் கொண்டு தள்ளப்பட்டு விடுவார். அது ஆர் என் ரவி ஆளுநருக்கு சாதகமாகத்தான் போகும். காரணம், சுப்ரீம் கோர்ட்டில் ஆளுநருக்கு எதிராக ஒரு கேஸ் இருக்கும் பொழுது ஆளுநருக்கு ஆதரவாக இந்த கேஸ் இருக்கிறதே, அதையெல்லாம் ஆளுநருடைய ஒரு முக்கியத்துவத்தை தான் காண்பிக்கிறது.
ஆமா.
செந்தில் பாலாஜி கண்டிப்பாக ராஜினாமா செய்ய வேண்டும். அது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு சவாலாகத்தான் இருக்கும். ஷாமலா, ஆகஸ்ட் மாசம், இப்போ not now, not now, it will happen after five months, not today.
ஆஹ் இப்ப ah அவர் அவருக்கான ஜாமீன் தொடரும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இந்த வழக்குல அதுவும் ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க, ஆஹ் அதையும் வலியுறுத்துறாங்க, ரத்து பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கறாங்க.
ஜாமீனை
அவர் ராஜினாமா பண்ணலைன்னா ஒருவேளை ஜாமீன் தொடரக்கூடுமா, இல்ல ஜாமீன் வந்து வேண்டாம்?
ஜாமீனை ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்று தமிழக போலீசார் தான் வாதாட வேண்டும். அவர்கள் வாதாட முடியாது. காரணம், அவர் அமைச்சராக இருப்பதனால் ஒன்று. ஆனால் பாதிக்கப்பட்ட நபர்கள், லஞ்சம் வாங்கி கொடுத்த நபர்கள், அவர்கள் சிலர் சுப்ரீம் கோர்ட்டை அணுக இருக்கிறார்கள் என்று தான் நான் கருதுகிறேன். அந்த அந்த பெயில் கேன்சல் ஆனாலே அவர் திருப்பியும் ஜெயிலுக்கு போயிட்டார்னா அது திராவிட முன்னேற்ற கழகத்தில் முகத்தில் பூசப்பட்ட கரியாகத்தான் இருக்கும்.
சரி.
பெயில கேன்சல் பண்ணுவதற்கான நிலைகளை வழக்கறிஞர் தீவிரமாக ஆலோசித்து வருகிறார்கள் டெல்லியில்.
ஆ. சரி, இப்ப ஆளுநர் தொடர்பாகவும் உச்ச நீதிமன்றம் கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. ஒரு பனிரெண்டு கேள்விகளை எழுப்பி இருக்கிறது தமிழக அரசு தொடர்ந்த வழக்குல. ஆஹ் அந்த ஆளுநருக்கான அதிகாரங்கள் குறித்து அவர் பல கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. எப்ப மசோதாவை எப்படி குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாம், ஆஹ் வந்து வந்து முதல்லயே அனுப்ப வேண்டியது, அப்புறமா இன்னொரு தடவையும் அவங்க தீர்மானம் நிறைவேற்றிய பிறகு சட்டமன்றம் நிறைவேற்றிய பிறகு அனுப்பலாமா கூடாதான்னு பல கேள்விகள். அதுவும் இந்த இருநூறு விதி இருநூறு கிட்ட நிறைய கேள்விகளை வச்சிருக்காங்க. ஆஹ் அதை நீங்க எப்படி பார்க்கறீங்க? அது வந்து நிஜ அதற்கான ஒரு பதில்கள் வந்து நிஜமாவே கிளியரா இருக்கா?
அது
நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன் பிரகாரமே இதெல்லாம் கிளியரா இருக்கா, இல்ல ஒரு கிரே ஏரியா தான் அங்க இருக்கா?
ஷாமலா, ஒன்னே ஒண்ணு, அதை அனுப்பக்கூடாது என்று முடிவெடுப்பதற்கு முன்னால சட்ட ரீதியாக ஆளுநர் சில சட்ட நிபுணர்களை கலந்து ஆலோசித்த பிறகுதான் திருப்பி அனுப்பாமல் இருந்தார்.
ம். ம். ம்.
அப்பொழுது தன்னுடைய பலம் என்ன என்று தெரியும் அவருக்கு. சுப்ரீம் கோர்ட் கேட்டிருக்கக்கூடிய பன்னிரண்டு கேள்விகளுக்கும் அவர் சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா மூலமாக பதில் கொடுப்பார் கூடிய விரைவில், அல்லது தனக்கென்று ஒரு வழக்கறிஞரை வைத்தாலும் வைத்துக் கொள்ளலாம். ஆனாலும் பன்னிரண்டு கேள்விகளில் ஆறு கேள்விக்கு அவர் ஏழு கேள்விக்கு அவருக்கு சாதகமாகத்தான் இருக்கிறது. சுப்ரீம் கோர்ட் அதை மறுக்க முடியாது. காரணம், Supreme Court consist of constitution aspects, political கிடையாது. அவங்க என்னதான் ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் பேசினாலும் சுப்ரீம் கோர்ட்டினுடைய அனுமதி பெற்றுத்தான் அவர் செய்ய முடியும். ஆக மொத்தம் ஆர் என் ரவி தான் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை. ஓரல் அப்சர்வேஷன் நூறு இருக்கலாங்க சாமா. உங்க ரிட்டன் அப்சர்வேஷன் வரும்பொழுது நீங்க பார்த்துட்டே இருங்க. இந்த கேஸை அட்ஜன் பண்ணியிருக்காங்க, ரிசர்வ் பண்ணியிருக்காங்க. ஆளுநருக்கு தனக்கு சாதகமாகத்தான் வரும். காரணம், ஆளுநரே ஒரு சட்ட நிபுணர், ஆளுநரே இந்தியன் இன்டெலிஜென்ஸ் பியூரோல நாற்பது வருடங்கள் பணிபுரிந்தவர், அவருக்கு விஷயம் தெரியும். இது இந்த நடுவில் ஒண்ணு ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு சொல்றேன். அது அரசியலாக இருந்தாலும் சரி, ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் சென்ற மாதம் நரேந்திர மோடி பிரதமரை சந்தித்து ஒரு மணி நேரம் பேசிக் கொண்டிருந்தார். பல திராவிட முன்னேற்ற கழக ஊடகங்களும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பஜனை மண்டலி என்று சொல்லக்கூடிய பஜனை செய்யக்கூடிய சில பத்திரிகைகளும் சரி, ஆளுநர் மாற்றப்படுவார் என்று தலையங்கம் பொழுது தலைப்புச் செய்தி வெளியிட்டார்கள். இன்னும் மாத்தினாங்களா? இப்போ மூன்று மாதங்களாக கூட.
இல்ல.
ஆக மொத்தம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தலைவலி கொடுக்க வேண்டும் என்று ஒரே ரீதியில் தான் நரேந்திர மோடி ஆர் என் ரவியை தொடர வைக்கிறார்.
சரி.
அதன் மூலமாக
ஆஹ் இப்ப அதே ஆஹ் சொல்லுங்க சொல்லுங்க.
அதன் மூலமாக திமுகவிற்கு இது ஒரு மாபெரும் தர்ம சங்கடமாகத்தான் இருக்கும். ஓரல் அப்சர்வேஷனுக்காண்டு நீங்க வந்து you can't come to any conclusion Shyamala.
சரி, ஆஹ் இலவசங்கள் தொடர்பாகவும் ஒரு வழக்கு போயிட்டு இருக்கு உச்ச நீதிமன்றம். அதுலயும் அவங்க அப்சர்வேஷன் சொல்லியிருக்காங்க, மக்களை வந்து உழைக்க விடாமல் பண்ணுது இந்த இலவசங்கள். சமூக இப்ப இந்தியாவோட பொருளாதார வளர்ச்சிக்கு வந்து அவர்களை அங்கமாக, அவர்கள் உழைப்பை ஒரு அங்கமாக ஆக்கி அவர்களையும் அதுக்குள்ள இன்க்ளூசிவா கொண்டு போறதை விட்டுட்டு இது வந்து கொடுத்து ஏன் இந்த மாதிரி மக்களை சோம்பேறிகளாக்குறீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. ஆஹ் வந்து அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? ஏன்னா முதல்ல மோடி அவர்கள் ஒரு பெரிய அளவுல எதிர்த்துதான் இருந்தார் இந்த விஷயத்துக்கு. ஆனா தொடர்ந்து தேர்தல் அறிக்கையில, அவர்களுடைய தேர்தல் அறிக்கையிலேயே பல மாநிலங்கள்ல இலவசங்கள் நம்ம பார்க்கிறோம். ஆஹ் சோ இந்த இது வந்து எப்படி போய், ஏன்னா ஒரு பெரிய நிதிச்சுமை, ஆஹ் மக்களுடைய வந்து உழைப்பு இல்லாம போது இதுவும் ஒரு வளர்ச்சிக்கான ஒரு தடையாத்தானே இருக்கும் நீதிமன்றம் சொல்ற மாதிரி.
கண்டிப்பா கண்டிப்பாக. இது காரணம் என்ன என்று கேட்டால், எலெக்ஷன் கமிஷன் கூட இந்த ஃப்ரீ பீஸை பத்தி நோட்ஸ் கொடுத்துருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு. சுப்ரீம் கோர்ட் அதனுடைய அடிப்படையில் தான் அந்த கேள்விகளை கேட்டிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், தமிழகத்தில் டீசல் விலையும் பெட்ரோல் விலையும் குறைப்பேன் என்று சொன்னாரே, அது இலவசம் கிடையாது, அது தேர்தல் வாக்குறுதி, அது அரசாங்க ரீதியாக வரும். ஆனால் ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொல்லி கொடுக்காமல் இருந்ததாலே பஞ்சாபிலும் சரி, தமிழகத்திலும் சரி, தெலுங்கானாலும் சரி, ஹிமாச்சல் பிரதேசம் சரி, அது தவறு. ஆக மொத்தம் சோசியல் வெல்ஃபேர் ஸ்கீம் என்பது பல.
ம்.
இப்போ கொரோனா காலத்தில் எண்பது கோடி ஏழைகளுக்கு இலவசமாக தானியங்களும் அரிசிகளும் கொடுத்தார்.
ரேஷன்.
அது எந்த கேட்டகரியில் வரும்? ஸோ இதெல்லாம் வரையறுக்க வேண்டிய நிலைமையில் பார்த்தால் எனக்கு கிடைக்கக்கூடிய செய்திகள் கண்டிப்பாக சுப்ரீம் கோர்ட்டில் இது பற்றி வாதாடுவார்கள் என்று தான் நான் நினைக்கிறேன். சுப்ரீம் கோர்ட் எடுக்கக்கூடிய ஒரு முடிவு நல்ல முடிவு தான், வரவேற்கத்தக்கது. இதனோடு கூடவாக எல்என்டி என்று சொல்லக்கூடிய தனியார் நிறுவனத்துடைய தலைவர் சுப்பிரமணியம் சொல்லியிருக்கிறார், மத்திய அரசாங்கம் இலவசம் இலவசம் என்று சொல்ந்தால் எங்களுக்கு பீகார், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் இடத்திலிருந்து மும்பையிலோ சென்னையிலோ வேலைக்கு செய்வதற்கு புலம் பெரும் தொழிலாளர்கள் வரமாட்டேன் என்று சொல்லுகிறார்கள். அது ஒரு மாபெரும் சங்கடமாக இருக்கிறது எங்களுக்கு. ஆக மொத்தம் மத்திய அரசாங்கம் மைக்ரன்ஸ் லேபர் பாலிசிக்கு சொல்ல வேண்டும் என்று. ஆக மொத்தம் சுப்ரீம் கோர்ட் சொன்னதையும் எல்ஜி எல்டிஎன்டி சேர்மன் சுப்பிரமணியம் சொன்னதையும் வைத்து பார்த்தால் மத்திய அரசாங்கம் சீரியஸாக இது பற்றி தொடர வேண்டும். எங்க முள்ள முள்ளால தான் எடுக்கணுங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் இரண்டாயிரத்தி ஒரு நூறு ரூபா கட்டுறேன்னா இவங்க இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபான்னு சொல்லிட்டாரு முதல் பிரதமர் அமைச்சர். ஆக மொத்தம் இதுல ஒரு அங்க ஏலம் விடுற மாதிரி தானே பண்றாங்க பொதுமக்கள்.
இல்ல இப்ப அண்ணாமலை அவர்களும் அதே சொல்றாரு, தமிழ்நாட்டுல பிஜேபி ஆட்சி அமைந்தால் இன்னும் அதிக மகளிர் உரிமை தொகை பாத்தீங்கன்னா இன்னும் அதிக அமௌண்ட் கொடுப்போம் நாங்களும் அப்படின்றத நேற்றைக்கு அவர் வந்து பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டத்துல பேசும் பொழுது சொல்றாரு.
உண்மை உண்மைதான்
அப்ப வந்து இதை இதேதான் இங்கேயும் முன்னெடுப்பார்களா பிஜேபி அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
உண்மைதான் உண்மைதான். எப்படி இலவசம் கொடுக்க கொடுக்க வரிச்சுமை அதிகமாகும், பொதுமக்களிடையே ஒரு ஒரு பிரச்சனையை உண்டாக்கும், வாக்காளர்களுக்கு சரி, வரி வரி கொடுப்பவர்களும் சரி. ஒன்னே ஒன்று சொல்றேங்க ஷாம்லா, நான் வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் பிராக்கெட்ல இருக்கேன், நீங்க தேர்ட்டி பர்சன்ட் பிராக்கெட்ல இருக்கீங்க. நம்ம கொடுக்கறத வச்சுட்டு ஏழைகளுக்கு இனாமாக கொடுக்கிறது அரசாங்கம் எப்படி சொல்ல முடியும்? பொதுமக்களாக நான் வரி செலுத்த வருமானா நான் கேட்கிறேன் மத்திய அரசாங்கத்தை. ஆக மொத்தம் ஃப்ரீ பீஸ் என்பது தவறு என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. எது இருப்பினும் சுப்ரீம் கோர்ட் இந்த கேஸை எடுத்துக்கொண்டதினால் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் வருட தேர்தலில் இதுக்கு ஒரு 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 முற்றுப்புள்ளி வைக்கப்படும். காரணம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் வருடம் தேர்தல் என்பதுதான் corner point. One nation one poll அங்கே முடியுது, சுப்ரீம் கோர்ட் அங்கே வருது, அந்த ஜட்ஜ்மெண்ட் வரப்போகுது. ஆக மொத்தம் இந்த ப்ரீபீஸ் எல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி கொண்டு வந்தால் நல்லது என்று தான் நான் நினைக்கிறேன் ஷியாமலா.
ஆஹ் வந்து கடைசியாக இப்ப தமிழ்நாட்டுல இன்னொரு விஷயமும் போய்கிட்டு இருக்கு. அதாவது தவெக கட்சியில வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து வியூக வகுப்பாளராக ஆஹ் வந்து களம் இறங்கி இருக்கிறார். நிறைய அணிகளை உருவாக்கி இருக்காங்க, நிறைய பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. அவர் இங்கேயும் பேசுறாரு, அதிமுகவிலையும் போய் பேசுறாரு அப்படின்னு தொடர்ந்து இதெல்லாம் நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
நேற்று இந்தியா டுடே என்று சொல்லக்கூடிய ஒரு பிரபல ஆங்கில தொலைக்காட்சி கருத்து கணிப்பு நினைத்தது. டைம்ஸ் now என்ற ஒரு தொலைக்காட்சியும் கருத்து கணிப்பு நடத்துகிறார்கள். இதிலிருந்து வரக்கூடிய ஒரு சாராம்சம் என்ன என்று கேட்டால், தமிழகத்தில் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரக்கூடும் என்று தான் இந்தியா டுடே கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது. ஆனால் டைம்ஸ் now அப்படி தெரிவிக்கவில்லை. முதலமைச்சருக்கு இருந்த நாற்பத்தி ஏழு புள்ளிகள் அவருக்கு வெற்றி வாகை சூடும் என்று சொன்னது இப்போது முப்பத்தி ஆறு ஆகிவிட்டது. அந்த ஒன்பது பாயிண்ட் குறைஞ்சிடுச்சுன்னு சொல்றாங்க. ஸோ ஆக மொத்தம் இதையெல்லாம் வைத்து பார்த்தால் கண்டிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும், ஏன் அகில இந்திய கட்சிகள் கூட ஆலோசகர்களையும் ஸ்ட்ராட்டஜிஸ்டையும் செஃபாலஜிஸ்டையும் வைப்பது என்பது சர்வசாதாரணமாகிவிட்டது இரண்டாயிரத்தி பதினாலு நரேந்திர மோடி வெற்றிக்கு பிறகு. அதே அணுகுமுறையைத்தான் இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நரேந்திர மோடி கடைபிடித்தால் நரேந்திர மோடிக்கு பிரசாந்த் கிஷோர் தேவையில்லை. காரணம், அவரே அணுகுமுறையில் அவரே செய்கிறார். சிங்கிள் விண்டோ சிஸ்டம் மாதிரி அவரே எல்லாம் பண்றாரு. பிரசாந்த் கிஷோரை எம்ப்ளாய் பண்ணதே நரேந்திர மோடி தானம்மா. ஆக மொத்தம் இந்திய அரசியலில் டிஜிட்டலைசேஷன் வந்த பிறகு, கம்ப்யூட்டர் வந்த பிறகு, கை பேசி வந்த பிறகு, கம்ப்யூட்டர் வந்த பிறகு, ஃபேஸ்புக், ட்விட்டர், டிக்டாக் இதெல்லாம் இன்ஸ்டாகிராம்லாம் வந்த பிறகு நரேந்திர மோடி அதில் புகுந்துட்டார்.
உம் உம்
ரெண்டாயிரத்தி பதினாலு. அதனால்தான் இந்த பிரசாந்த் கிஷோர் போன்றவர்கள் பல ரூபத்தில் குறைந்தது இந்தியாவில் நாற்பது ஆலோசகர்கள் இருக்கிறார்கள். இப்ப பாருங்க, இன்று நாம் இருவரும் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லக்கூடிய பிரான்சில் கண்டுபிடித்து நரேந்திர மோடி பேசினாரே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது பொது தேர்தலில் நரேந்திர மோடி ஒரு இடத்தில் பேசினால் அது இருபத்தி ஒன்பது பாஷைகளில் மாறக்கூடிய அளவிற்கு நரேந்திர மோடி ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை கற்றுக் கொடுத்து விட்டார். ஆக மொத்தம் தேர்தல் உக்திகளை நரேந்திர மோடி மாற்றி மாற்றி செய்து வருகிறார். அது அதிமுக, திமுக போன்ற பழைய கட்சிகளுக்கும் புதியதாக வந்திருக்கக்கூடிய தவெக போன்ற கட்சிகளுக்கும் ஒரு மாபெரும் பிரச்சனையை உண்டாக்கிவிட்டது. Any amount of smaller parties அவங்களுக்கும் ஒரு ஐடி செல் வச்சிருக்காங்க. இது போக போக அனைத்து கட்சிகளும் ஒரு ஏஐ செல் வைக்க வேண்டிய அளவிற்கு வந்து விட்டது இப்பொழுது. அதே ரூபத்தில் தான் விஜய் செய்வது பாராட்டத்தக்கது. விஜய் பிரசாந்த் கிஷோர் எடுத்துக்கொண்டு அணுகுமுறைகளை, அவர் அரசியலுக்கு புதியவராக இருந்தாலும் எப்படி அணுக வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கிறாரே பிரசாந்த் கிஷோர், ஒரு தலைமை ஆசிரியராக கையை பிடித்து கொண்டு ஹோல்டிங் the finger என்று ஆங்கிலத்தில் சொல்வார்களே, அது மாதிரி பிரசாந்த் கிஷோர் செய்வது வரவேற்கத்தக்கது. எது இருப்பினும் கடைசியாக ஒரு எக்ஸ்க்ளூசிவ் செய்தி சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். நம்முடைய அடுத்த வீடியோவில் பல ரகசியங்களை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். எழுபத்தி மூணு வயதிலும் ஒரு துடி துடிப்பிற்கு சாமலாவுடன் பேசி Dinamalar உரைகள் நேயர்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்க வேண்டும் என்று டெல்லியிலிருந்து என்று சொன்னாலும், டெல்லியில் ஐந்து மாடி கட்டிடத்தை ஒரு தமிழக கட்சி வாடகைக்கு எடுத்திருக்கிறார்கள் மூன்று நான்கு மாதங்களுக்கு என்று நான் கேள்விப்படுகிறேன். பல லட்சக்கணக்கான ரூபாய்களில் இங்கிருந்து அங்கே சோசியல் மீடியா அங்கு இயக்கப்பட இருக்கிறது.
உம்
அந்த கட்சி பெயரை நான் சொல்ல ஆசைப்படவில்லை. அந்த கட்சி தலைவர் அடுத்த மாதம் டெல்லியில் வந்து அந்த கட்சி அலுவலகத்தை துவக்க இருக்கிறார். அவர் தமிழக அரசியலில் புதியதாக வந்தவர், புரட்சி திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக திமுகவிற்கு ஒரு கூட்டணி ஆட்சியாக மாறுவதற்கு அந்த தலைவர் முயற்சிப்படுவார். டெல்லியில் அது பிந்துவாக இருக்கு. தமிழகத்தில் தேர்தல் நடந்தாலும் டெல்லியில் இருந்துதான் அந்த தமிழக கட்சிக்கு தலைமைச் செயலகமாக மாறினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை ஷாமலா.
அதாவது ரொம்ப பயங்கரமான ஒரு எக்ஸ்க்ளூசிவா கொடுத்திருக்கீங்க. டெல்லியில இருந்து தான் தமிழக அரசியல் வந்து நிர்ணயிக்கப்பட இருக்கிறது அப்படின்னுட்டு தொடர்ந்து பேசலாம். இன்னைக்கு பேசின பல விஷயங்கள், பகிர்ந்து கொண்ட பல விஷயங்களுக்கு ரொம்ப நன்றி சார்.